Hi guys, teachers வேலை தேட அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Good News வந்து பார்த்தீங்கன்னா நாம சொல்ல போகிறோம். அது என்னன்னு தானே கேட்குறீங்க. அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு, அதுவும் பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாங்குறதுக்கு என்ன செய்யணும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சொல்லிச்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது உங்களுடைய கம்யூனிட்டி என்னங்கிறது நீங்க பார்த்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி 9 சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அந்த சான்றிதழ் இருந்துச்சுன்னா நீங்க நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்கள். அடுத்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்க என்ன படிச்சுக்கிறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அந்த நேர்காணலாம் எப்படி நடக்குங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனல் மெம்பர்ஷிப் ஜஸ்ட் 29 ரூபா, இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 2 or 3 hours முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். 2 or 3 hours நான் வந்து பப்ளிக்ல பப்ளிஷ் ஆகும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறனாலும் ஓகே, அது உங்களுடைய விருப்பம். போவாங்க, நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் 2026க்காக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க இளங்கலை இந்த குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை தான். ஆனா நீங்க முதுகலை படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிளும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்பு தான். தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணித பாடம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி MSc BEd. இது வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நீங்க BSc வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தாலும் நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன் BSc தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் BSc படிச்சிருந்தாலும் விண்ணப்பிங்க. அடுத்து இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர், இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா பெண் ஆசிரியர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஆண்களுக்கு இல்லையா? ஆனால் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ நம்ம சொல்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பெண் ஆசிரியர் வந்து தான் தேவைப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்கள் மேல்நிலை பள்ளியில பெண் ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம் பாஸ் ஆக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, ஆங்கிலம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த ஆங்கில பாடத்துக்கு BA BEd வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. எந்த குவாலிஃபிகேஷன் வந்திருந்தாலும் எல்லா குவாலிஃபிகேஷனும் நீங்கள் இளங்கலை படிச்சிருந்தாவே போதும். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பாருங்க, பெண்கள் தான் கேட்டிருக்காங்க. அரசு விதிகள் படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இருக்குன்னா BA BEd படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிருக்கணும். எல்லா குவாலிஃபிகேஷனுமே நீங்க டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று தமிழ், இதுக்கு நீங்க BA Tamil BEd படிச்சிருந்தா ஓகே. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா BCM பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க முஸ்லீம். அடுத்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, ஆங்கிலம் பாடம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை நீங்க BA BEd படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் SCA பெண் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த ஆங்கிலம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தா இந்த ஜாப்க்கு எலிஜிபிள்.
அடுத்து வரலாறு பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கு நீங்கள் பிஏ பிஎட் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிகள் படி உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து பாருங்க, மறுபடியும் ஆங்கிலம் பாடம் கேட்டிருக்காங்க. இதுக்கும் பிஏ பிஎட் தான். இளங்கலை எல்லாத்துக்குமே எம்பிசி பெண் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அரசு விதிகள் படி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், degree mark sheet and TC வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து resume with photo, Aadhaar card, TET pass, TET exam pass பண்ணுறதுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 மென்ஷன் பண்ணல. பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருந்தாவே நீங்கள் விண்ணப்பிங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் ஓகே, அது வச்சு விண்ணப்பிங்க. கேட்கல இருந்தாலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. சாதி சான்றிதழ் கட்டாயம், ஏன்னா இனச்சுழற்சிங்கும் போது. இதர சான்றிதழ் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது படிச்சிருப்பீங்க, ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம். இந்த 9 சான்றிதழ் இருந்தாவே போதும். உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக 30/1/2026ங்க. இந்த தேதிக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. போஸ்ட் தான் நீங்கள் அனுப்பணும். அது அனுப்ப வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் பாருங்க, நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி, வடபுதுப்பட்டி, தேனி மாவட்டம் 625531. நான் சொல்லியிருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9443053448 இந்த நம்பருக்கும் 9994447855 இந்த நம்பருக்கு நீங்கள் ரெண்டுக்கும் அந்த கால் பண்ணி கேட்டுக்கலாம். சரி, நாம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விண்ணப்பிச்சிடறோம், எல்லாமே அனுப்பிடுறோம். நமக்கு நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி ஆகிட்டோம். அடுத்த நேர்காணல் எப்போ நடைபெறும் அப்படித்தான் உங்களுக்கு டவுட்டு. இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் கண்டக்ட் பண்றாங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்றாங்கன்னு தெரியல. இருந்தாலும் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நடக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட உங்களை கொண்டு போய் விட்டு கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. மாணவர்கள் நல்லா சொல்லி கொடுக்குறீங்களா, அதே மாதிரி நல்லா சவுண்டா பேசுறீங்களா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக பேசுறீங்களா, முன்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்காது. அந்த சவுண்டு எப்படி பேசுறீங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக இருந்தீங்களா அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஒன்று நாள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.